வணக்கம். இப்போ வந்துட்டு இள இளநரை வந்ததுக்கு அப்புறமா நம்மளுக்கு வந்துட்டு ஹேர் டை அல்லாமல் வேறு என்ன மாற்று வழி இருக்குது முடியோட அந்த நரைச்சி முடிகளை மறைக்கிறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஹென்னா யூஸ் பண்ணலாம். அதாவது பிளாக் ஹென்னா இதெல்லாம் வந்துட்டு முடிஞ்ச அளவுக்கு கடையிலேருந்து வாங்காமல் மருதாணி வந்து இப்போ ஓரளவுக்கு எல்லாருமே வீட்டில் வச்சுருக்காங்க. ஜஸ்ட் அந்த இலைகளை பறித்து முந்தின நாளே அரைச்சி நைட்டு அரைச்சிட்டு ஒரு பவுலில் கூட வந்துட்டு தயிர், லெமன், டீ டிகாஷன் இது மூணும் ஆட் பண்ணிக்கோங்க. பீட்ரூட் சாறு இருந்ததுன்னா இனியும் ஓகே. ஹே ஹேர் வந்துட்டு ரொம்ப ட்ரை ஹேராக இருக்கிறவங்க டீ டிகாஷன் இது வந்துட்டு அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அது சேர்த்து மிக்ஸ் பண்ணீங்க அப்படின்னா இனியும் வந்துட்டு ஹேர் வந்துட்டு ரொம்ப ரொம்ப ரஃப் ஆகிடும். ஸோ ட்ரை ஹேர் இருக்கிறவங்க மட்டும் அந்த டிகாஷன் வந்துட்டு அவாய்ட் பண்ணிக்கோங்க. மித்தது எல்லாமே வந்துட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஹோல் நைட்டு வச்சுருந்துட்டு அடுத்த நாள் நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி அதில் வந்துட்டு ஒரு முட்டையை அடித்து ஊற்றிட்டு நீங்கள் என்ன பண்ணலான்னா தலையை நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஹேர் வாஷ் பண்ணிக்க முடியும். இதில் வந்து பார்த்திங்கன்னா முடி வந்து ஃபுல் பிளாக்காக இருக்காது, ப்ரௌனிஷாக இருக்கும். பட் ஆனால் ஸ்டைலிஷாக ட்ரெண்டியாக இருக்கும். இது வந்து எதுவும் நம்மளுக்கு சைடு எஃபெக்ட் கிடையாது. முடி வந்துட்டு நல்லா ஸ்மூத்தாக இனியும் நல்லா வந்துட்டு ஷைனிங்காக இருக்கும். நம்மளுக்கு இந்த ஹேர் டை யூஸ் பண்ணுறதுனால வர எந்த ஒரு சைடு எஃபெக்ட்ஸும் வந்துட்டு இதில் கிடையாது. இது அப்ளை பண்ணோடனே ஒரு டூ ஆர் த்ரீ ஹார்ஸ் கழித்து ஹேர் வாஷ் பண்ணணும். அப்புறம் வந்துட்டு ஒரு எவ்ரி ஃபிஃப்டீன் டேஸ்க்கு ஒன்ஸ் இந்த மாதிரி செஞ்சுட்டே வந்தோன்னா முடி வந்துட்டு நல்லா இதாக இருக்கும். மேற்கொண்டு இளநரைகள் வர்றதை கண்டிப்பாக இது இப்படி செய்கிறது மூலமாக நம்ம தவிர்த்துக்கலாம். Thank you.